மகாபெரியவா சரணம். கோபூஜை அப்படிங்கிறது ரொம்ப மகத்துவமானது. ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோ இருந்தாலே, அந்த பசு இருந்தாலே அந்த இடத்திற்கு அவ்வளவு தெய்வீகமான சக்திகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஏன் அப்படின்னா பசுவின் சரீரத்தில் அத்தனை தேவதைகளும் வாசம் செய்கிறார்கள். பிரம்மன் ஒவ்வொரு உயிரினத்தையும் படைக்கும் பொழுதும் அந்த உயிரினத்திற்கு ஒரு பெருமையை கொடுக்கிறார் இல்லையா? அப்படித்தான் இந்த பசுவை படைத்த பொழுது அந்த பசுவின் சரீரத்தில் ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு இடத்தை கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும் பொழுது லக்ஷ்மி தேவி சிறிது தாமதமாக வந்துவிட்டாள். பசுவிடம் தனக்குரிய இடத்தை கேட்கும் பொழுது பசுவானது சொன்னதாம், நீ சஞ்சல குணம் உள்ளவள், அது மட்டும் கிடையாது, அனைத்து தேவர்களுக்கும் அனைத்து என்னுடைய அவயங்களில் கொடுக்கப்பட்டு விட்டது. அதனால இன்னும் ஒரே ஒரு இடம்தான் பாக்கி இருக்கிறது. என்னுடைய பின்புறம் சாணம் கழிக்கும் இடம் இருக்கிறது இல்லையா, அந்த இடம்தான் இருக்கிறதுன்னு சொன்னோன்ன அதையும் அவள் பெருமையாக ஏற்றுக்கொண்டு அந்த இடத்தையாவது எனக்கு ஒதுக்கி கொடுன்னு சொன்னாராம். அதனால தான் இன்னைக்கு நம்ம கோபூஜை செய்யும் பொழுது அந்த பசுவின் பின்புறத்தில் அந்த சாணத்தை கழிக்கக்கூடிய அந்த குதத்திற்குத்தான் நாம் பூஜைகள் செய்து அவ்வளவு பெருமையாக செய்கிறோம். அதனால தான் சாணத்தை தெளித்து அங்கே கோலம் போடும் பொழுது அந்த இடத்தில் லக்ஷ்மி சாஸ்வதமாக வாசம் செய்கிறாள் அப்படின்னு சொல்றோம். அதே போலத்தான் கோமயம். அந்த இடத்துக்கு ஏன் அதுக்கு அவ்வளவு மகத்துவம் அப்படின்னா, இந்த கங்கை அப்படித்தான் அவள் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாளாம் பசுவின் சிறுநீரை நான் இங்கு வாசம் செய்கிறேன் அப்படின்னு. அதனால தான் எந்த ஒரு இடத்திலும் கோமயத்தை தெளித்து விட்டாலே அந்த இடம் அவ்வளவு பவித்திரமாக மாறிவிடுகிறதுன்னு சொல்றாங்க. இப்படி பவித்திரமாக மாறக்கூடிய இந்த கோமயத்தில் அந்த கங்கை வாசம் செய்கிறாள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக சாணத்தில் லக்ஷ்மி வாசம் செய்கிறார், அந்த கோமயத்தில் கங்கை வாசம் செய்கிறார். இதற்குரிய காரணத்தை நாம் தெரிந்துகிட்டு அந்த குழந்தைகளுக்கும் இந்த விஷயங்களை சொல்லி இந்த காரணத்தால் தான் நாம் இப்படி செய்கிறோம் என்று சொன்னார். அந்த குழந்தைகளும் காரணத்தை புரிந்து கொண்டு அவர்கள் இதை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவார்கள். மகாபெரியவா சரணம்.